இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா ஜாதி மாட்டி படைக்குது. இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுதான் பாடினாங்களா? அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி, அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி வரிகள் நல்லா இல்லை, வார்த்தை நல்லா இல்லை, இல்லை தெரியாமல் பாடிட்டேன், பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இயக்குனருக்கும் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமானப்படுத்துகிற மாதிரி. இந்த இயக்குனர் தெரிஞ்சால் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனரை குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு? இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை, தமிழ் திரையில் உள்ள ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவமானம் தான் அது. நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமானப்படுத்த மாதிரி தான். நீங்கள் இந்த படத்தில் பாடினாக்கா மன்னிப்பு கேட்கக்கூடாது. இந்த இயக்குனர் தெரிஞ்சிருந்தால் பாடிருப்போம்னு சொன்னீங்களே, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். ஈஸியெல்லாம் ஒருத்தர் நீ அவமானப்படுத்தி போயிட முடியாது. red label தயாரிப்பாளர் லெனின். இப்போ லெனின் ரெட்டு ஓகே, லெனினுக்கும் ரெட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது, லெனினுக்கும் ரெட் லேபிளுக்கும் சம்மந்தம் இருக்குது. நான் யோ என்னடா இது, ஓகே சிவப்புக்கு ஓகே லெனின். அப்புறம் அவங்களே சொல்ற ஒரு முத்திரை குத்திட்டாங்க, எனக்கும் ரெட் லேபிளுக்கும் சம்மந்தம் இல்லை, ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷனும் சம்மந்தம் இருக்குது. இந்த எலெக்ஷன் முத்திரையை குத்திட்டார், அதுவும் ஒத்துக்க வேண்டியதுதான். எப்படி லெனினுக்கும் ரெட்டுக்கும் எப்படி சம்மந்தம் இருக்கோ, நம்ம ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷனுக்கும் ரொம்ப இப்போலாம் சம்மந்தம் ஆகிப்போச்சு. அது இல்லாமல் எலெக்ஷன் நடக்காது இப்போது. ஆனால் ரொம்ப யோசிச்சு தான் டைட்லாம் வச்சுருக்காங்க. அவங்க ஹீரோக்குங்க, நீங்கள் என்ன அவங்கள அம்புல மட்டும் இருக்குன்னே ஆள் வருவாங்க. லெனினுக்கும் அஸ்வினுக்கும் ஜோடி பொறுத்த படத்தில் நல்லா இருக்குது. கமல் ஸ்ரீதேவி, ரஜினி ஸ்ரீபிரியா மாதிரி லெனின் அஸ்வின் ஜோடி பொறுத்த நல்லா இருக்குது. தொடரட்டும், ஜோடியும் தொடரட்டும், படங்களும் தொடர்ந்து எடுங்க. red label நான் தயார்பட்ட கேட்டேன், என்ன என்ன தான் படம்ட்டு. கதையை சொல்லவே மாட்டேங்கிறாரு, மழுப்புறாரு அப்படியே. ஆமாம், இல்லை சார் ஒரு கா கல்லூரி ஸ்டோரி அப்படின்னாரு. காதல் கதையா அப்படின்னா, இல்லை சார் அதில் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு முழு அரசியல் கதையா? அதுவும் இல்லை சார், அது ஒரு த்ரில்லர். என்னதான் கதை? கல் எலெக்ஷன் கதையும் இல்லை, கல்லூரி கதையும் இல்லை, காதல் கதையும் இல்லை. அப்படியே ஒரு போட்டு சஸ்பென்ஸை ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாரு. இன்னும் டைம் ஆயிடுச்சு. அப்போது ராகு காலம் மாதிரி வெளியே போயிட்டு இருந்தீங்கள, ஒரு இடையில ஒரு இருபது நிமிஷம் ஏதோ ஓர சரியில்லை போல இருக்குது. அந்த ஓரையில் மேடையில் இருக்கக்கூடாது போல இருக்குது. வெளியே போய் டைம் பார்த்தாரு. ஓகே இப்போ குருவரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு திருப்பி உட்காந்துட்டாரு. சும்மா டைம் பார்ப்பாங்க மேடையில் இருக்கிறதுக்கெலாம் வச்சு வச்சு இதுக்கு போகிறதுக்கும் ஓர தேவை வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் பாத்ரூம் தான் வேணும். அவருக்கு ஓரம் பார்த்து போவார். ஓகே ஓரம் போயிட்டார். ஓகே இப்போ டைம் நல்லா இருக்கு, நீங்கள் வந்து உட்காந்துட்டே டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு திரும்ப. இந்த பாருங்கள், இந்த இந்த ஓரையில் பேசுனது மறந்து போச்சு. ஆ ஜோடி பொறுத்த நல்லா இருந்தது. நம்ம நல்ல விஷயம் சொன்னார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தது சார், இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கு லெனின் சார் மூலியமாக. அப்போது A V M, Gemini, Devar films, modern theatres அந்த காலகட்டத்தில் முதல்ல அந்த கம்பெனி கதையை முடிவு பண்ணுவாங்க. கதையை முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கதையை யார் இயக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னு அடுத்து இயக்குனரை முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் இந்த கதைக்கு எந்த கதாநாயகன் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு அப்புறம் கதாநாயகன் முடிவு பண்ணுவாங்க. இது ஆரோக்கியமான சினிமா. ஏன்னா ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம். கதை தான் ஹீரோ, கதை தான் கதாநாயகி, கதை தான் இயக்குனர், கதை தான் முக்கியம். அப்போ ஆரம்பத்தில் இல்லை அப்படியே கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா Sridhar, K Balachander sir, T R Bhagyaraj sir இப்போலாம் வந்ததுக்கப்புறம் டைரக்டரே கதை திரைக்கதை வசனம் எழுதுனா தான் ஒரு முழுமையாக இருக்குமா தோணுச்சு. அதுக்கப்புறம் இயக்குனர்கிட்ட கதை கேட்பாங்க. கதை பிடிச்சிருந்தா அந்த கதைக்கு யார் ஹீரோ, பிரபு நல்லா இருக்குமா, ஸ்ரீ கார்த்திக் நல்லா இருப்பாரா, சத்யராஜ் நல்லா இருப்பாரா, அந்த காலகட்டத்தை விட்டு அப்புறம் ஹீரோ முடிவு பண்ணுவாங்க. அது ஆரோக்கியமாக அந்த இதெல்லாம் நல்ல படம்லாம் கரெக்டாக அமைஞ்சது. அப்போ நீங்கள் கதையை கேட்டுட்டு நம்பி உள்ளே போயிட்டா அவனை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது, டேரக்டர் டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதை மாற்று, இதை மாற்று, இது ஏன் இப்படி ஷாட்டு இங்கேயே வைக்கிற, கேமரா அங்கேயே வைக்கிற, இது வந்து இயக்குற சித்திரவதை பண்ணுறது, சித்திரவதை பண்ணுறது. கதை பிடிச்சா நடிக்க, பிடிக்கணும் நடிக்காதீங்க, அவ்வளோதானே. உதயகுமார் சார் கதை கேட்டிருக்காரு, பிடிச்சி போச்சு. படம் முடிகிற வரைக்கும் ஒன்றுமே சொல்லல. சமத்தான நடிகர் அவர். ஒன்று அப்பப்போ கேட்டால் இது வேற, இப்போ நடிக்க வளர்ந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அது ஒன்று இருக்குது. ஃபுல்லாக விட்டார். படம் பார்த்துருக்காரு. படம் பார்த்துட்டு அவரோட கருத்து இப்படி மாற்றிக்கலாமா, மாற்றல மாற்றிக்கலாமா, ஓகே. அவர் சொல்கிற மாற்றம் இயக்குனருக்கும் கதாசிரியருக்கும் உடன்பட்டுருக்கு. அப்போ சொன்ன மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ சொன்ன விஷயம் சரி அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி மேடையில் ஓப்பனாக சொல்கிறாரு கதாசிரியர். ஒரு நடிகர் வந்து இதான் கருத்து சொல்லலாம். ஷூட்டிங்லேயே சொல்லும்போது ரொம்ப இயக்குனருக்கு வந்து பெரிய தலைவலி ஆயிரும், குழப்பம் உண்டாயிரும். குழப்பம் உண்டாச்சுன்னா அது படத்தில் தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் வினோத் தேவர்னு சொல்ல முடியாது. ஏன்னா எதுக்குன்னா அப்போ மலையாளத்தில் ஈஸியாக அது ஒரு கேஸில் இருக்குது. மேனன் அங்கே பார்த்தா அங்கே ரெட்டி, ஆந்திராவில் அது தப்பாகவே தெரில. இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா இங்கே ஜாதி எரி ஆட்டி படைக்குது. ஜாதி வெறி இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதி பேர் வச்சாலே இங்கே பிரச்சனையாக இருக்கு. நாங்கள் கைலாஸ் மன்னன் வந்திருக்காரா? வாழ்த்துக்கள், வாழ்த்து வாழ்த்துக்கள். நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம், நாங்கள் முதல்ல பெருமை போடுறோம். கைலாஸ் மன்னன் வாழ்த்துக்கள். பாட்டுலாம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக ஏன் சின்மயி மேடம் இல்லை பாடியிருக்காங்களா பாட்டு? ஆமாம். என்ன வரி என்ன? ஆ இந்த கோயம்புத்தூர் குசும்பு பூங்காவில் கோயம்புத்தூர் குசும்புக்கு இதுதான் நல்லா பாடியிருந்தாங்க. இந்த படத்து டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சு தான் பாடினாங்களா? அது கேள்வி இருக்குல்ல, தெரிஞ்சுமா உங்களுக்கு? தெரியும். சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது, வியாபாரமாகறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி, அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க. சுச்சுவேஷன் பாட மாட்டேன்னா ஓகே, வரிகள் நல்லா இல்லை, வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும்போது தெரிஞ்சுக்கோம்ல, அவாய்ட் பண்ணிடலாம். இல்லை தெரியாமல் பாடிட்டேன், பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர், அவன் தான் முழுமையாக முழுமையானவன். படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான். இந்த இயக்குனருக்கும் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமானப்படுத்துகிற மாதிரி, எவ்வளோ மன உளைச்சல் உண்டாயிருக்கும்.
இந்த இயக்குனர் தெரிஞ்சா பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனரை குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு? இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை, தமிழ் திரையில் உள்ள ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவமானம் தான் அது. நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமானப்படுத்த மாதிரி தான். நீங்கள் இந்த படத்தில் பாடினாக்கா மன்னிப்பு கேட்கக்கூடாது. இந்த இயக்குனர் தெரிஞ்சிருந்தால் பாடிருப்போம்னு சொன்னீங்களே, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் ஈஸியெல்லாம் ஒருத்தர் நீ அவமானப்படுத்தி போயிட முடியாது. ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு புடிசை பிடிச்சி அதை முடித்து உயிர் போகுதுங்க இங்கே ஒரு ஒரு இயக்குனருக்கும். ஈஸியாக வந்து எப்படி ஒரு இயக்குனர் அவமானப்படுத்தி நீங்கள் நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சுசிலா மேடத்திற்குலாம் இங்கே யாரும் ஒரு பெரிய பாடகி உருவாக முடியாது. இங்கே தமிழ் ஜானகி மேடம் எவ்வளோ எவ்வளோ பெரிய பாடகி அவங்க. நேற்று ராத்திரி அம்மா பாடினாங்க. அதுக்கு எத்தனை நல்ல அற்புதம் படம்லாம் பாடியிருக்காங்க. அந்த படம் படம் அவங்க என்ன சீப்பாகி விட்டார்கள் என்ன? ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமானப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை. இந்த படத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க, ரசிக்கிறோம். நீங்கள் ஒரு பாடகி பாடுங்க, தொடர்ந்து பாடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க, இப்போ அது எதுவும் இல்லை இல்லை. உங்கள் திறமை நிரூபிச்சு பாட்டு போங்க. உங்களை சுச்சுவேஷன் கேளுங்க. பாட்டில் ஒரு பா ஒரு பாட்டை பாருங்க, படித்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பாடுங்க, இல்லைன்னா போங்க. பாடி முடிச்சுட்டு சம்பளமாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்த படத்தில் அவங்க பாடிக்கு சந்தோஷம்தான். இந்த படம் பாட்டு மேலே ஹிட் ஆகும். Red label Lenin sir ரொம்ப ஒரு நம்பிக்கையோட, ஒரு கதையை நம்பி, ஒரு நல்ல இயக்குனரை நம்பி ஒரு நல்ல படம் எடுத்திருக்கிறாரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். லெனின் அவர்கள் தொடர்ந்து நீங்கள் படம் படம் பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட அந்த க ஒரு அந்த கட்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஆமாம், இந்த படம் மிக வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி.